அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீடுகளில் முக்கியமான அறையாக இருப்பது பூஜை அறை. அந்த பூஜை அறை எப்படி எந்த திசையில் அமைஞ்சிருக்கணும், எப்படி பூஜை அறையில் வழிபட்டால் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையலாம் என்பதையும், எந்தெந்த தவறுகளை பூஜை அறையில் செய்யக்கூடாது பற்றிய விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வீடியோவை பாருங்கள். வீடு கட்டும் பொழுது பூஜை சரியான இடத்தில் அமைய வேண்டி மிக மிக அவசியம். எவ்வளவு நேரம் பூஜை செய்கிறோம் என்பதை விட எங்கு பூஜை செய்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். வாஸ்துப்படி பூஜை அறையை அமைக்க 3 வழிகள் இருக்கிறது. ஈசான்ய மூலையின் பூஜை அறையை அமைப்பது, கோயில்களின் யாக கூடம், கும்பாபிஷேக நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை ஈசான்ய மூலையில்தான் அமைப்பார்கள். ஏனெனில் பூமியின் மொத்த சன்மானமும் வடகிழக்காக அமைந்துள்ளது. எனவே அண்டவெளியில் இருந்து வரும் சக்தி சாய்மானமாக உள்ள ஈசான்யம் என்னும் வடக்கில் இருந்து தான் பூமியின் நுழைய முடியும். எனவேதான் ஈசான்யம் என்பது இறைவனின் ஓர் உறைவிடமாகும். ரிக்வேதம் போன்ற கடவுள்களின் விஸ்வகர்மா படைப்புகளாக போற்றப்படுகிறது. அவரிடமிருந்தே சகல விதமான ஆக்கத்திற்கான தோன்றுவதாகவும் நம்பப்படுகிறது. வடகிழக்கு திசை இறை அருள் மிளிரும் பகுதி என்பதால் நாம் உணர வேண்டும். எனினும் ஈசான்யத்தை விட கிழக்கில் முழுமையாக அடைபடாமல் இருக்குமாறு அமைப்பதே சிறந்தது. மேலும் பூஜை அறையின் சூரிய கிரகம் படுமானால் மிகவும் நல்லது. அல்லது மேற்கு சுவரையொட்டி கடவுள் படங்கள் அல்லது கடவுள் சிலைகளை நாம் அமைக்க வேண்டும். சுவாமி படங்கள் வைப்பதற்கு அலமாரியும் அமைக்கலாம். இடர்பற்றாக்குறை ஏற்பட்டால் கிழக்கு திசையின் கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கியோ பூஜை அறையை வைக்கலாம். இல்லையெனில் வடக்கு திசையில் உள்ள அறையில் கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி சாமி படங்களை வைக்கலாம். இந்த 3 வழிகளின் பூஜை அறையை அமைக்க வாஸ்து சாஸ்திரம் அனுமதிக்கிறது. பூஜை அறை கட்டுமானத்திற்கான சில குறிப்புகளை பார்க்கலாம். பெரிய வீடாக இருந்தால் வீட்டின் மைய பகுதியின் பூஜை அறையை அமைக்கலாம். பெரிய வீட்டின் 2 தளங்கள் இருந்து குடும்பமாக வசித்து வந்தால் இந்த வீட்டின் தரைத்தளத்தின் பூஜை அறையை அமைக்க வேண்டும். ஒரு கடவுளை மறைத்து மற்றொரு கடவுளை நாம் வைக்கக்கூடாது. அப்படி செய்தால் அந்த கடவுளின் அருள் நமக்கு தடைபடும். எனவே ஒன்றை ஒன்று மறைக்காத வண்ணம் சுவாமி படங்களை வைப்பது அவசியம். பூஜை அறையின் கடவுளின் படம் அல்லது சிலை கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். தெற்கு பார்த்து கட்டாயம் இருக்கக்கூடாது. கிழக்கு திசையானது பூஜை அறைக்கான சிறந்த திசையாக கருதப்படுகிறது. ஏனெனில் அது சிவனின் இடம் என்றும் கருதப்படுகிறது. அது மிகவும் மங்களகரமானதாகவும் அதைத் தொடர்ந்து கிழக்கு அல்லது வடக்கு திசை கருதப்படும். தென் திசையை நோக்கி உள்ள பூஜை அறைக்கான வாஸ்து மங்களகரமாக கருதப்படுகிறது. பூஜை அறையை படிக்கட்டுகளுக்கு அடியில் அல்லது கழிவறைக்கு அருகில் அமைக்கக்கூடாது. ஏனெனில் இந்த இடங்கள் அமங்கலமானதாக கருதப்படுகிறது. தரைத்தளத்தில் அல்லது உயரமான தளத்தில் பூஜை அறை அமைக்கப்படாததை உறுதி செய்யவும். அறைக்கு அவை சிறந்த இடங்களாக கருதப்படுவதில்லை. பூஜை அறை கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி திறக்க இந்த மாதிரி வைக்க வேண்டும். பூஜை அறை வாஸ்துவின்படி நேர்மறை அதிர்வுகளுக்காக பூஜை அறையின் பிரமிட் வடிவிலான கூரைகள் பரிந்துரைக்கப்படுகிறது. பூஜை அறை வாஸ்துவின்படி கிழக்கு பார்த்து இருக்கும் வீடுகளின் பூஜை அறை தெற்கு அல்லது கிழக்கு மூலையில் இருக்க வேண்டும். அல்லது தெய்வங்களை வைக்கும் இடம் பார்த்தோம்னா பூஜை அறையின் வாஸ்துப்படி பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இருக்கக்கூடாது மற்றும் சுவற்றுக்கு நெருக்கமாகவும் இருக்கக்கூடாது. சிலைகளை வடகிழக்கு திசையில் வைக்க வேண்டும். சிலைகள் அனைத்தும் ஒரே திசையை பார்த்தபடி இருப்பதையும் கதவை பார்த்தபடி இல்லாததையும் உறுதி செய்ய வேண்டும். சிலைகளை சுற்றி நல்ல காற்றோட்டம் இருப்பதை உறுதி செய்வதற்காக அவற்றை சுவர்களில் சாய்த்து வைக்கக்கூடாது. சிலைகள் உடையாமல் இருப்பதை உறுதி செய்யவும். விளக்குகளை தென்கிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. பொருட்களையும் மற்ற பூஜை அறை பொருட்களையும் தவிர வேறு எந்த பொருட்களையும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அறையில் எதுவும் கலைந்திருக்கவும் கூடாது. சிலைகளுக்கு மேல் எதையும் வைக்கக்கூடாது. விளக்கு அக்னி குண்டமும் தென்கிழக்கு திசையில் வைக்கப்பட வேண்டும். பூஜை அறையின் எந்த ஒரு பெட்டியையும் தென்கிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. இது பூஜை அறையின் வாஸ்துப்படி சூரிய வெளிச்சம் தடைப்படாததை உறுதி செய்கிறது. பூஜை பொருட்களை வைக்க ஒரு பிரமிட் வடிவிலான கோபுரம் அல்லது பெட்டிகளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏனெனில் அவை நேர்மறை அதிர்வுகளை வெளிப்படுத்தும். வாஸ்துப்படி பூஜை அறையின் சிலைகளுக்கு மேல் பெட்டிகளை கட்டமைக்க கூடாது. பூஜை அறையினுடைய நிறம் பார்த்தோம்னா பயன்படுத்துவது சிறந்ததாகும். ஏனெனில் அவை லேசாக இருப்பதால் நேர்மறை அதிர்வுகளை வெளிப்படுத்துகின்றன மற்றும் வழிபடுவதற்கு பிரார்த்தனை செய்வதற்கும் ஏற்றதாகும். கிரீன் நிறம் பூஜை அறைக்கு ஏற்ற நிறமாகும். வடகிழக்கு திசையில் உள்ள பூஜை அறைக்கு வெள்ளை நிறம் ஏற்றதாகும். நேரத்தில் பூஜை அறை வெளிச்சமாக இருப்பதற்கு ஒரு ஜன்னலாவது இருப்பது முக்கியமானது. பூஜை அறைக்கான வாஸ்துப்படி இது சூரியனின் நேர்மறை ஆற்றலும் அதிர்வுகளும் வெளிப்பட அனுமதிக்கிறது. சூரியன் மறைந்த பிறகு பூஜை அறையை இருப்பதை உறுதி செய்யவும். போதுமான வெளிச்சம் இருப்பதை உறுதி செய்ய ஒரு லைட் அல்லது விளக்கை பூஜை அறையில் வைக்க வேண்டும். அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வணங்குபவர் தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து வணங்கலாம். வெற்றிலை நுனியின் லட்சுமியும் மத்தியின் சரஸ்வதியும் காம்பில் மூதேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே வெற்றிலை காம்பை கிள்ளி விட்டு வெற்றிலையை கழுவிய பின் பூஜைக்கு வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனிப்பாகம் சுவாமிக்கு இடதுபுறம் வருமாறு வைக்க வேண்டும். அப்போது வெற்றிலையின் காம்பு பகுதி சாமிக்கு வலதுபுறம் இருக்கும். சாமிக்கு படைக்கும் போது வாழை இலை போட்டு படைக்கிறோம். அப்படி வாழை இலை போடும்போது வாழை மரத்திலிருந்து நறுக்கப்பட்ட பகுதி சுவாமி படத்திற்கு வலது பக்கம் வர வேண்டும். பூஜை அறையை நாம் சரியாக பராமரித்து வந்தால் அது நிறைய நேர்மறை அதிர்வுகளை அதிகரிக்கும். காலத்திலிருந்தே நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரமே வாஸ்து சாஸ்திரம் எனப்படுகிறது. பஞ்சபூதங்களையும் திசைகளையும் அடிப்படையாக கொண்டது. இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடித்து கட்டப்படும் வீட்டிலே அல்லது அந்த மனையிலோ வசிப்பவர்கள் எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வார்கள். பூஜை அறை வாஸ்து பொதுவாக வீட்டின் பூஜை அறை அமைப்பது முக்கியமானது. வீட்டின் பூஜை அறை வீட்டின் வடகிழக்கு அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வரும்படி அமைக்க வேண்டும். பூஜை அறை பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஸ்டோர் ரூம் போல வேறு எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. கண்ட சாமான்களையும் பூஜை அறையில் போட்டு வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கு பக்கத்திலோ அல்லது மேலோ கீழோ கழிவறையோ குளியலறையோ இருக்கக்கூடாது. சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுபவர்கள் முகம் கிழக்கு நோக்கியும் இருப்பது வாஸ்துபடி சிறப்பானது. பூஜை அறையின் அதிக எடையிலான சிலைகளை வைப்பதற்கு தவிர்க்கவும். அதற்கு பதிலாக தெய்வங்களின் படங்களை வைத்து வணங்கலாம். பழைய புராதன கோவில்களிலிருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மனிதர்கள் வாழும் வீட்டிற்குள் கோவில் சிலைகள் வைத்து வழிபடுவது சிறந்ததல்ல. பூஜை அறையை சுவரை ஒட்டினர் போல் சுவாமி சிலைகள் வைக்கக்கூடாது. சுவற்றின் மட மிட்டும் வைக்கக்கூடாது. சுவற்றை விட்டு சற்று தள்ளி வைக்க வேண்டும். இறந்தவர்களின் போட்டோக்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஈசான்ய மூலையின் பூஜை அறையை அமைக்க முடியாதவர்கள் தென்மேற்கு திசையில் பூஜை அறையை அமைத்துக் கொள்ளலாம். இப்படி அமைத்து கொண்டால் உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம்தான் தென்மேற்கு மூலைதான். வாஸ்துவின்படி வாஸ்து பகவான் வடகிழக்கு தலை வைத்துதான் தென்மேற்கில் கால் வைத்து படுவதாக கூறப்படுகிறது. பகவானின் காலடியின் பூஜை அறை அமைத்து கொண்டால் அந்த வீடு கோவில் போல் இறை அருளோடு திகழும். பூஜை அறையை புனிதமான இடமாக கருத வேண்டுமே தவிர தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கும் இடமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்வது தெய்வத்தின் சக்தியை குறைத்துவிடும். பூஜை அறையினுடைய கதவுகள் எப்படி இருக்குன்னா, இப்போ பூஜை அறைக்கு போடப்படும் கதவுகள் எப்போதும் இரட்டை கதவுகளாக இருப்பது நல்லது. கதவுகளின் அலங்காரங்கள் அவரவர் வசதியை பொறுத்தது. கதவுகளின் மணி மாட்டிக்கொள்ளலாம். முடிந்தவரை பூஜை அறை இருட்டாகவே இருக்க வேண்டும். தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள பூஜை அறைக்கு உள்ளே போக வாசலானது அந்த அறையின் வடகிழக்கு மூலையில்தான் அமைய வேண்டும். செய்யக்கூடாத தவறுகள் பார்த்தோம்னா, வீட்டுக்கு பூஜை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையின் பூஜை அறை அமைவது மிகச் சிறப்பு. இதிலும் வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்து வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்கின் பூஜை அறை அமைவது ரொம்பவே சிறப்பானது. சில வீடுகளின் தென்மேற்கு மூலையின் வாஸ்துப்படி சரியாக படிக்கட்டுகள் அமைத்து மேல்தளத்தின் செல்லும்படி அமைத்துவிட்டு அந்த படிக்கட்டுகளுக்கு கீழே தரைத்தளத்தின் பூஜை அறை அமைப்பார்கள். இது முற்றிலும் தவறு. எப்போதும் எந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறையை அமைப்பது கூடவே கூடாது. இது அந்த வீட்டின் மகிழ்ச்சியை கெடுத்துவிடும், சண்டை சச்சரவை அதிகரிக்கும், மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்கக்கூடியதாகும். அல்லது கோவில்களில் எப்போதும் வழிபாடுகள் மேற்கொண்டாலும் ஒரு சிறிய டம்ளர்ல தண்ணீர் வைத்து வழிபடுவதை பார்த்திருப்போம். இதுவரை ஏன் என்று நம்மில் பலர் யோசித்ததே இல்லை. ஆனால் பிரசாதம் என்று வழிபாடுகள் முடிந்த பின்னதாக அந்த தண்ணீர் குடித்துவிட்டு தலையும் தேய்த்து கொள்வோம். ஆனால் ஒரு சிலருக்கு தண்ணீர் வைத்து தான் வழிபட வேண்டுமா என்பது கூட தெரியாது. இதோ இன்றைக்கு பூஜை அறையில் ஏன் தண்ணீர் வைத்து வழிபடுகிறோம் என்பது பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ தண்ணீர் வந்து ஏன் வைக்கிறோன்னா, வாஸ்து முறைப்படி பூஜை அறையின் தண்ணீர் வைத்து வழிபடுவதால் வாழ்க்கையின் செழிப்பான சூழலையும் நேர்மறையான எண்ணங்களையும் மேம்படுத்த முடியும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த தண்ணீரை அறையில் வடக்கு அல்லது வடகிழக்கு மூலையில் வைத்து வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யும் போது நேர்மறை ஆற்றல்கள் எப்போதும் தண்ணீர் இறங்கும் என்பது ஐதீகம். மேலும் துளசி இலைகளை கொண்டு செய்யப்படும் தண்ணீரை வைத்து வழிபட்ட பின்னதாக இந்த நீரை அருந்தும் போது மருத்துவ குணங்களை பெற முடியும். அதே சமயம் துளசி நீரை குடிப்பது உங்களது மனதையும் உடலையும் சுத்தப்படுத்த உதவியாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.